சங்கீதங்களின் புத்தகம் படிச்சாலே எவ்வளவு ஆறுதல் இல்லை. முதலாவது நம்ம வந்து ரட்சிக்கப்பட்ட உடனே எல்லாருமே, நானும் அப்படிதான் இருந்தேன், சங்கீதங்களை தான் நிறைய படிப்பேன். அதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யணும், ஒன்னொன்னா மற்ற புத்தகங்களையும் படிக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் படிச்சாலும் சத்தியம் விளங்கும்ல. தாவீது வந்து எவ்வளவு அழகா இந்த வசனத்துல சொல்லுகிறார். சங்கீதம் நாற்பத்தி ஒண்ணு நாலாம் வசனம் என்ன சொல்லுகிறதுனா, அவர் அழகா ஜெபிக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, ஆண்டவரே உமக்கு விரோதமா நான் பாவம் செஞ்சுட்டேன், என்னை குணமாக்குங்க, என்னுடைய ஆத்துமாவை குணமாக்குங்கப்பா. எனக்கு வந்து சோர்ந்து போய் நிறைய நேரங்கள்ல அவர் சொல்லுவார், என் கண்ணீரில் படுக்கையை என்னுடைய கண்ணீரானால நினைக்கிறேன். நம்மளுக்கு உள்ள வந்து பாவத்துல குத்துண்டு இருந்தோம்னா நம்மளால சுகமா வாழ முடியாது. கர்த்தருக்கு விரோதமா நம்ம பாவம் செய்தோம்னு எப்படி வாழ முடியும்? அவருக்கு விரோதமா எப்படி வாழ முடியும்? இந்த உலகத்தை ஜனங்க வாழ்ந்து போயிடுவாங்க. ஆனா நம்ம வந்து இருமனம் கொண்டவர்களா இருக்காதீங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. இந்த உலகத்திலும் இருக்காதீங்க, என்னையும் தேடிட்டு இருக்காது, ஏதாவது ஒண்ணுத்துல இருங்க, அவ்வளவுதான். என் ரெண்டு ராஜ்யம் இருக்குது, நித்திய ராஜ்யம், இந்த சாத்தானோட ராஜ்யம். ஆனா கர்த்தருடைய நித்திய ராஜ்யத்துல, தேவ ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாதான் நம்ம இந்த உலகத்துல இருக்கோம். அதுல பிரவேசிக்கணும்னா நம்மளுக்கு என்ன வேணும்? ஆத்துமா தான் முக்கியம். ஆத்துமா எப்படி இந்த உலகத்துல வாழ்ந்திருக்குதுன்னு ஆண்டவர் பார்ப்பார். ஆத்துமா வாழ்ந்துரு அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு ஆண்டவர் இல்லையா? ஆத்துமா கர்த்தருக்குள்ளாக வாழ்ந்திருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும். பாவம் செய்யறோம் நம்ம நினைக்கிறோம், பாவம் பண்றவங்க செய்ய இந்த உடல் பிரகாரமா பாவம் செய்யறவங்கள அவங்கெல்லாம் பாவிங்க, நான் நல்லா இருக்கிறேன். ஆனா நம்ம சற்று நேரம் இருந்து யோசிச்சு பார்த்தோம்னா நம்முடைய சிந்தனைகள்ல எவ்வளவு பாவங்கள், மற்றவர்களை குறித்து பொறாமைகள், கர்த்தர் விரும்பாத காரியங்கள் நம்மளுக்குள்ள எத்தனை இருக்குதுல்ல, அதெல்லாம் ஆத்துமத்தை கரை பண்ணுகிற விஷயங்கள். அப்ப அந்த ஆத்தும கரைப்பட்டா நம்ம நீதிமான் அப்படின்னு எப்படி சொல்லிக்க முடியும்? நம்ம வந்து கிறிஸ்தவை உடையவர்கள், கிறிஸ்தவர்கள் எப்படி சொல்ல முடியும்? சொல்லவே முடியாது. நம்ம ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்துட்டோம் அப்படின்றதுக்காக கிறிஸ்தவங்கள் ஆயிட முடியுமா? ஆக முடியாது. கர்த்தரை நேசிக்கணும், அவருடைய சித்தத்துக்கு கீழ்ப்படியணும், அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமானபடி நடக்கணும். அந்த பிள்ளைகளா நம்ம இருந்தோம், அப்படிப்பட்ட பிள்ளைகளா நம்ம இருக்க பொழுதுதான் கர்த்தருடைய பிள்ளைகள் சொல்ல முடியும் இல்லையா? இந்த நாள்ல கூட நம்ம கொஞ்சம் சிந்திக்கலாம். நம்முடைய ஆத்மா சோர்வுட்டு இருக்குதா?